ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எபிசோடில் நடந்த சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி கண்டிப்பாக வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8ல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எபிசோடு வந்து தாறுமாறு தக்காளி சோறு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது. அதாவது வந்து ஒரு விஷால் மற்றும் தர்ஷிகாவுடைய பேரை வந்து போர்டில் எழுதி ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. காலையில் ஜெஃப்ரிக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகுது. ஒரு மன்னிப்பு கடிதம் எழுத சொல்கிறாங்க, அது வந்து காதல் கடிதமாக வந்து மாறிடுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதில் மொதல் டாப்பிக்கே வந்து ஜெஃப்ரி வந்து ஒரு கண்டக்ட் பண்ணணும், ஒரு ஸ்போர்ட்ஸ்க்காக ஒரு விஷயம் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு முதல் லிவிங் ஏரியான்றாங்க, அடுத்து கார்டன் ஏரியான்றாங்க. அப்படியே கொஞ்சம் குழப்பினோடனே இவனுங்க எல்லாம் கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க. காலையிலே எழுப்பி விட்டானுங்க வேறு. எல்லாரும் வந்து தூங்கு முடிஞ்சோட வந்து வெளியே வந்துக்கிட்டு ஜெஃப்ரியை போட்டு வச்சு செய்கிறாங்க. ஜெஃப்ரி ஒரு கட்டத்துக்கு மேலே கடுப்பாயிட்டு, என்னடா நீங்கள் போங்கடா என் கிளாஸுக்கு வரானாண்டா அப்படின்ற மாதிரி தானா ஒரு பக்கம் ஒரு விஷால, ஒரு பக்கம் வந்து சத்யாவை வந்து தள்ளி விட்டுறேன் கிளம்புடா அப்படின்ட்டு. அதுக்கு வந்து நம்ம விபி உள்ளே வந்தால் தான், அருண் உள்ளே வந்தால் தான் இவங்க எல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பாய்ஸுக்கு ஒரு லிட்ரலாக ஒரு சொம்பு தூக்கி மாதிரி தான் அருண் வந்து இன்றைக்கி எபிசோடில் செயல்பட்டார் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரம் இருக்குது. ஸோ அதையெல்லாம் வந்து நம்ம பேச போகிறோம். ஸோ இன்றைக்கி சொம்பு தூக்கி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அருண் பிரசாத் அவர்களுக்கு தான் கண்டிப்பாக நம்ம இந்த சான்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த மன்னிப்பு கடிதம்னு ஒன்று வருதுங்க. மன்னிப்பு கடிதம் ஐயையோ எப்பா சாமி அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி சூப்பராக சொன்னாங்க. மற்றவங்களை வந்து நியாயம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுக்கணும், உனக்கான சுயநலத்தை நீ எழுதக்கூடாது அப்படின்றது தான் டாஸ்க். அது கூட புரிஞ்சிக்க முடியாமல் எழுதிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாருமே காதல் கடிதம் மாதிரி தான் எழுதியிருந்தானுங்க தவிர மன்னிப்பு கடிதம் மாதிரியே வந்து எவனும் எழுதலை. அதுக்கு மஞ்சரி கொடுத்த அந்த ஃபைனல் பாயிண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படிங்கிறது தான். நான் சொன்னேன்ல, மற்றவர்களுக்கான நியாயத்தை தயவு செஞ்சு சொல்லுங்கடா, இனிமேல் மூஞ்சில் வச்சு மூஞ்சி மேலே சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொன்னது ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து தர்ஷிகாவுடைய காதல் கடிதம் என்ன பார்த்தீங்களா, ஜீரோன்னு போட்டிங்க அங்கேயே, அப்புறம் ஏன் அவளுக்கு தண்டனை கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து ரியா கேட்குறாங்க. உடனே முதல்ல எங்களுக்கு தெரியும், நீ ஒன்றும் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி மஞ்சரி வாய் அடைக்க, அது எப்படி நான் பேசாமல் இருக்க முடியும், நான் கேட்பேங்க அப்படின்றாங்க. நீ கேட்கறதுக்கு ரைட்ஸ் இல்லை, நான் எப்போ அடுத்து அவளை பார்க்குறேன்னா அப்போ நான் வார்ன் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து. நான் கண்டிப்பாக நான் வந்து தண்டனை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தர்ஷிகா சொல்ல, தர்ஷிகாவுக்கு தண்டனை கொடுக்குறேன்ற மாதிரி மஞ்சரி சொல்ல, அப்புறம் ரியா வந்து கொஞ்சம் கூல் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பெர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ். வர்ஷினி பாடுறாங்க, நம்ம சிவகுமார் வந்து மிக்கி மவுஸ் ஆகி என்னென்னமோ பண்ணுறாப்புல. அடுத்து ஒரு பாடல் பாடினாங்க நம்ம மஞ்சரி. அது பாடும் பொழுது அருணுடைய ரியாக்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ காண்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து முத்துக்குமரனும் ஜாக்லின் ஒரு அருமையான இந்த விஷயத்தை பற்றி பேசினாங்க. அதாவது கேம் எப்படி இருக்குது, சௌந்தர்யா என் மேலே லெட்டர் எழுதியிருக்காங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா வன்மத்த ஸ்ட்ராட்டஜி மூலமாக கக்கரா பார்த்தியா அது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா. அப்படியா அப்படின்னா என்ன ஏன்டா அப்படி பண்ணுறாங்கன்னொடனே, நீ ஜாக் ஸ்ட்ராங் ஜாக், உன்னை அடிக்கிற அடிக்க தான் உன்னை ஏறி மீச்சு தான் போவாங்க மேலே. ஸோ இந்த கேமே வந்து டவுன் ஆகாமல் நம்ம வந்து விளாடவே முடியாது ஸோ டவுன் ஆனால் நம்ம வந்து நம்மளே நம்மளை தான் நம்பணும், சரியா? சும்மா தட்டி தட்டி நம்மளை ஏறி உட்காருவாங்க, அதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக ஆடணும்னு சொல்லிட்டு முத்து வந்து நமக்காக நம்ம தான் ஆடணும் அப்படின்ற அந்த பாயிண்ட்டு, சரியா? அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. இங்கே தோக்கடிக்க தான் விளையாடுவாங்க அப்படின்றத அவர் வந்து அழுத்தமாக சொன்னார். அது ஜாக்லினுக்கு புரிந்தாலும் எனக்கு புரியுது, பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு எத்திக்ஸில் நான் விளையாடணும்னு நினைக்கிறேன், அது எப்படின்னு தெரில அப்படின்ற மாதிரி அங்கேயே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது நல்லா இருந்தது. அப்புறம் அந்த விஷு தர்சி அந்த லெட்ரு, அதை சுற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எபிசோடே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருந்துச்சு. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரி ரொம்ப டென்ஷன் ஆகி அவங்க முட்டி போட்டு, ஏன்னா வர்ஷினி வந்து வார்த்தையை விட்டாங்க, அதுக்காக பசங்க வந்து என்ன பண்ணிட்டானுங்க, நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரைக் பண்ண ஒரு கட்டம் அருண் வந்து அங்கிட்டு போய் இங்கிட்டு போய் அலைஞ்சி ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை அடக்கவே முடியல, போய் முட்டி போட்டானுங்க. உடனே மேம் வந்து முட்டி போட்டு அந்த பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் பண்ணி அவங்க வர்ஷினி மன்னிப்பு கேட்டு எவ்வளோ விஷயம் நடந்தது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது தர்ஷிகாவை திட்டி, தர்ஷிகா கடைசி வந்து ஒத்துக்க மாட்டேன் முதல் சொல்லிட்டு, அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மொதல் அன்சிதா பிடிச்சிட்டாங்க. அன்சிதா இல்லை இல்லைங்குது, அன்சிதா தான் டவுட்டுன்ற மாதிரி சொல்லி ஃப்ரேம் பண்ணி அடுத்து தர்ஷிகா அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதுக்கு நடுவில் சின்ன சின்ன சண்டைகள்லாம் வந்து நடந்தது, அதெல்லாம் வந்து எபிசோடில் வரல. ஸோ அதனால் அதெல்லாம் விட்டுடலாம், ஓகேவா? அடுத்து ராணவ் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு வர்ஷினிக்கு. முதல் அந்த விஷால் தர்சி லெட்டர் ஹார்ட் போட்டு கண்ணாடியில் போட்டிருந்தாங்களே, அதுக்கு இந்த அசிங்கமான வேலை அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொன்னது தான் ட்ரிகர் ஆகிடுச்சு. அது எப்படி நீ அசிங்கம்னு சொல்லலாம், காதல் தானே, அதில் சும்மா ஒரு இது தானே அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அடுத்து எல்லாரும் சேர்ந்து அவங்க மன்னிப்பு கேட்டவுடனே இவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டு அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆகிடுச்சு. சரியா? கட் பண்ணி தூக்கணும் அப்படின்னா நம்ம ஜாக்லினுக்கும் அருணுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை. அதாவது அருண் வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப தெளிவாக இருக்கார். என்ன அப்படின்னா, நான் வாத்தியாராக என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத நான் தெளிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா இடங்களிலும் வந்து தலையிடுவது அப்படிங்கிறது வந்து அது தப்பு தான். அது நான் அருண் சொல்கிறாரு, நான் ஜெஃப்ரி கூப்பிடாமல் போனேன்ட்டு. ஆனால் முழுக்க முழுக்க ஜெஃப்ரி இல்லாமல் தான் விபி அவன் கூப்பிட்டா தான் வேலை நடக்குது. ஸோ அவ்வளோ தூரம் பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு சொம்பு தூக்கியாக இருக்காங்க அப்படிங்கிறதை தாண்டி அருண் வந்தால் அவன் கேட்குறான் அப்படிங்கிறப்ப அருண் அப்போ எவ்வளோ சொம்பு தூக்கியாக இருப்பான் பாய்ஸுக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்துலையும் அவங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி வந்து பறி போகுது. அதுதான் ஜாக்லினுடைய குற்றச்சாட்டு. அது கண்டிப்பாக நடக்குது அப்படிங்கிறது தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஃப்ளூயன்ஸ் தான் அருண் வந்து பண்ணிட்டு சொம்பு தூக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை வந்து ரொம்ப அழகாக வந்து தனியாக தோல் உரிச்சாங்க. அதுவும் அவங்க பேச விடவே மாட்டான். அவன் என்ன சொல்கிறான், பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்டா, வன்மத்தை கக்குறாங்க, தீபக்குக்கும் சத்யாவுக்கும் சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருந்தான். ஒரே போடா போட்டாங்க ஜாக்லின். மொதல் வந்து பேசவே மாட்டேன்ட்டான். அடுத்து வந்து பேசுறதுக்கு பாயிண்ட் வைக்கிறான். ஐயோ பிக் பாஸ் தான் அப்போ சொல்ல சொன்னாரா, அப்போ நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி அருண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் அடிக்க, அடுத்து நான் சொல்கிறது நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கொஞ்சம் ஓவராக ரூடாக வந்து பிஹேவ் பண்ணி ஒரு பேசுறதுக்கே உள்ள அந்த பொண்ணுன்னு வைங்களேன். அது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பேசி பேசி பார்த்து தீபக் கிட்ட வந்து காலில் விழுற மாதிரிலாம் இருக்கிறது. அதையும் வந்து கலாய்க்கிறான். ஏன் காலில் விழுறீங்க, அப்போ நான் சொல்கிற ஆளுங்களுக்கு நீ வந்து மன்னிப்பு கேட்கணும்ல, அப்போ இன்னொரு ஒரு ஆள் பெண்டிங் இருக்கார் அப்படின்ற மாதிரி இன்னத்தையும் வன்மத்தை கக்குறான். ஒரு சாடிஸ்ட் பிஹேவியர் அப்படின்ற சொல்லுவாங்கல்ல, ஒரு அது வேறு மாதிரி அதை சொல்கிறது ஒரு கேவலத்தின் உச்சம் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சொம்பு தூக்குறான் பாய்ஸுக்கு, அதாவது பாய்ஸுக்கு ஏதாவது வந்து நீங்கள் நோண்டிங்கன்னா இவன் வந்து முதல்ல கேட்பான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து ரெடி பண்ணிட்டான். அதற்காக ஒரு சொம்பை தூக்கிட்டு சத்யாவுக்கு ஒன்று கொடுத்துடலாம், இவனுக்கு ஒரு ஒன்று கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நடக்குது. ஸோ கடைசியாக வந்து அவங்க அழுது சால்வ் பண்ணி நிறைய பேர் பேசி அப்புறம் ஓரளவுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகி வந்திருக்காங்க. பட் அழுகுறதும் ரொம்ப டூ மச்சாக இருந்துச்சு. இது கேமுன்னு தெரியும், இவ்வளோ கஷ்டப்படுத்துவாங்க தெரியும், மேபி உண்மையிலே ஹர்ட் ஆகிருக்கலாம் ஜாக்லின். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஓவர் பண்ண மாதிரி இருந்துச்சு ஜாக்லின் பொறுத்த வரைக்கும். ஆனால் அருண் எக்ஸ்போஸ் ஆகிட்டான். நீ வந்து ஒரு சொம்பு தூக்கி தான்டா, நீ உன்னோட கேம் நீ கடைசி வரைக்கும் ஆட மாட்ட, சொம்பு தூக்கி அருண் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பதிவு பண்ணிக்கலாம். ஓகேயா? அடுத்து ஸோ ஜாக்லின் அந்த இடத்துல போய் பேசி இதெல்லாம் வந்து இதாகிடுச்சு. அப்புறம் அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க, கோல்டு பிரான்ஸ் மெடல் அப்படின்னு சொல்லிட்டு, வெல் பிஹேவ்டு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட ரிவ்யூவில் கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன், சுவாரஸ்யம் சொல்லிட்டேன். பட் வெல் பிஹேவ்னு தான் சொன்னார். அந்த கேட்டகரியில் ஓகே தான். சாச்சனா முத போடுறது பதிலாக ரஞ்சித்தை போட்டுருக்கலாம். ரஞ்சித் தான் முத எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தார், ஒருத்தர் கத்த கத்த கூட இல்லை. அந்த ஒரு இடத்துல தான் எல்லாரும் எக்ஸ்ப்ளோர் ஆகி கத்துனாங்க தெரியுமா, அது ஒன்று தான் நடந்தது. மற்றபடி சஞ்சித் தான் ஃபஸ்ட்டு, செகண்ட் சாச்சனா, வேணா முத்துக்குமரன் தேர்டு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. மிச்சம் எல்லாம் ஓகே, ராணுவம் எல்லாமே. ஆனால் ஒரிஜினலாக அவங்க கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து சத்யாவுக்கு கூட அவன் திருப்பி ராணுவுக்கு கூட மாற்றி மாற்றி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லாத்துக்கும் இம்போசிஷன் 3 பேர் லாஸ்ட்டில் ராணுவுக்கும் சத்யாவுக்கும் நம்ம ரியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இம்போசிஷன் எழுத சொல்லிட்டாங்க. அதை எழுதிட்டு ரயான் வந்து நல்லா சொம்படிக்கிறாயா அந்த அந்த பேருக்கு அப்படின்ற மாதிரி அவன் கலாய்ச்சிட்டு இருந்துச்சு. ரியா ரியா செம்ம காண்டில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவ்வளோதான் கைஸ். இப்போ எபிசோட் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் சும்மா தெரிச்சுக்கிட்டு வரான் நம்ம ராணவ். எப்படியும் ஃபஸ்ட்டு வந்துருவான்னு நினைக்கிறேன். அஃபிஷியலில் ஃபஸ்ட்டுன்னு கேள்விப்பட்டேன். ராணவ் இந்த வட்டம் வந்து ஃபஸ்ட்டே பண்ணுவாங்களா விஜய் சேதுபதி அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த ஒரு ப்ராங்க்கு, அப்புறம் வந்து அவன் சில விஷயங்கள் வந்து நீ பண்ண விஷயங்கள், ஸோ கொஞ்சம் போல்டாக பேசுகிறான், எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் லூஸ் மாதிரி இருந்தாலும் கூட போல்டாக பேசுகிறான் அப்படின்றது அவன் மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால் முதல் வாய்ப்பு இருக்குது. ஜெஃப்ரிலாம் கீழே தள்ளிட்டாங்க, தீபக்கும் கீழே தள்ளிட்டாங்க, ஜாக்லின் வந்து 1 2 3 4 5வது இடத்துக்கு தள்ளிட்டாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பிஆர் இருக்குன்னு உருட்டிட்டு இருக்காங்க. ஜாக்லின் பிஆர் இருந்தால் ஏன்டா 5வது இடத்துல இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? அதெல்லாம் வந்து தவறுங்க. ஏன்னா அருணுக்கு இல்லாத பிஆரா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அர்ச்சனா வந்து விதை போட்டது அர்ச்சனா தானே, அவங்க வச்சுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ஃபுல்லாக ஜாக்லினை போட்டு போட்டு அடிச்சாங்க. அதுலேருந்து தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இறங்கிட்டாங்கடா பெய்டு பாட்ஸு எத்தனை பேர் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எத்தனை பேரோட களை எடுக்க வேண்டியிருக்கு. அப்புறம் ரஞ்சித் அவர்கள், சத்யா தர்ஷிகா அதே பொசிஷன் தான். ரஞ்சித் வந்து 6வது பொசிஷனில் இருக்கார், 5லேருந்து 6 வந்துட்டார். ஏன்னா ராணா உள்ளே போனதுனால. அடுத்து சாச்சனா 4 வைல்டு கார்டு கீழே. ஸோ மஞ்சரி கொஞ்சம் ஓட்ஸ் வந்துருக்கும், நீ நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்ட்டு. ஸோ வர்ஷினிக்கும் வந்துருச்சு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. சிவகுமார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ ரியா தான் ஓரம் கட்டப்பட்டு விட்டார்கள். மேபி அவங்க தெரிஞ்சிருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம், பட் அவங்க பண்ண தவறிட்டாங்க அப்படின்றதுனால அவங்க வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.